Hello friends, குவைத்தில் இருக்க எல்லா வெளிநாட்டவருக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் தான் இன்னைக்கு வந்திருக்கு. குவைத் கவர்மெண்ட் புதுசாக டிரைவிங் லைசன்ஸ் ரூல்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் export licence validity, Kuwait citizen rules, GCC national rules இது எல்லாமே சேஞ்ச் ஆகுது. வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் லைசன்ஸ் ரெனியூவல், அப்புறம் வேலிடிட்டி, ஃபியூச்சர் இம்பேக்ட் இது எல்லாமே கிளியராக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், மீடியா ரிப்போர்ட்ஸ் படி குவைத் டிரைவிங் லைசன்ஸ் ரெகுலேஷன்ஸ் வந்து ரிவைஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது டிரைவிங் லைசன்ஸ் வேலிடிட்டி பீரியட் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நியூ டிரைவிங் லைசன்ஸ் வேலிடிட்டி பற்றி கிளியராக பார்க்கலாம். குவைத்தில் வேலை செய்யும் வெளிநாட்டவருக்கு டிரைவிங் லைசன்ஸ் வேலிடிட்டி வந்து 5 வருஷம் மட்டும்தான். அதாவது ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம் லைசன்ஸ் வந்து இருக்கும். ஆனால் இப்போ வந்து இந்த லாங் டேர்ம் லைசன்ஸ் வந்து கிடையாது. எவ்ரி 5 years once renewal வந்து கம்பல்சரி. அதாவது 5 வருஷத்துக்கு ஒருக்கா உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸை நீங்கள் வந்து ரெனியூவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். Indians, Pakistanis, Bangladesh, Sri Lankans, Filipinos, Egyptians, all non GCC foreigners இவங்க எல்லாருமே அவங்களுடைய டிரைவிங் லைசன்ஸை 5 வருஷத்துக்கு ஒருக்கா ரெனியூவல் பண்ணியே ஆகணும். குவைத்தி சிட்டிசன்ஸுக்கு டிரைவிங் லைசன்ஸ் வேலிடிட்டி வந்து 15 வருஷத்துக்கு இருக்கு. அதாவது ஒரு குவைத்தி சிட்டிசன் 15 வருஷத்துக்கு ஒரே லைசன்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா GCC nationals, அதாவது GCC country சிட்டிசன்ஸுக்குமே 15 வருஷம் வேலிடிட்டி இருக்கு. GCC countries யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா Saudi Arabia, UAE, Qatar, Bahrain, Oman இவங்க எல்லாத்துக்குமே டிரைவிங் லைசன்ஸ் வந்து 15 வருஷம் வேலிடிட்டி இருக்கு. குவைத் கவர்மெண்ட் இந்த டெசிஷன் எடுக்கிறதுக்கு என்ன காரணம்னு பார்ப்போம். ரோடு சேஃப்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காகவும், லைசன்ஸ் மிஸ்யூஸ் ரெடியூஸ் பண்ணுறதுக்காகவும், எக்ஸ்போர்ட்ஸ் ரெக்கார்ட்ஸ் ரெகுலர்லி அப்டேட் பண்ணுறதுக்காகவும், டிராஃபிக் கண்ட்ரோல் ஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுக்காகவும் தான் இந்த டெசிஷன் எடுத்திருக்காங்க. குவைத் கவர்மெண்ட்டோட இன்டென்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா மோர் மானிட்டரிங் ப்ளஸ் சேஃப்டி. இப்போ வெளிநாட்டவர்கள் என்ன கவனிக்கணும்னு பார்த்தீங்கன்னா லைசன்ஸ் எக்ஸ்பைரி டேட்டை வந்து ரெகுலராக செக் பண்ணிக்கோங்க. சிவில் ஐடி ரெனியூவல் மிஸ் ஆனால் லைசன்ஸுக்கு ப்ராப்ளம் வரும். ஜாப் சேஞ்ச் பண்ணிங்கன்னா லைசன்ஸ் ஸ்டேட்டஸ் வந்து அஃபெக்ட் ஆகலாம். ஓவர் ஸ்டே இல்லைனா விசா இஷ்யூ இருந்துச்சுன்னா ரெனியூவல் வந்து ரிஜெக்ட் ஆக சான்ஸ் இருக்குது. லைசன்ஸ் ரெனியூவல் ப்ராசஸ்க்கு உங்களுடைய சிவில் ஐடி வேலிடாக இருக்கணும், ரெசிடென்சி வேலிடாக இருக்கணும், டிராஃபிக் வயலேஷன்ஸை கிளியர் பண்ணியிருக்கணும், தேவைப்பட்டுச்சுன்னா மெடிக்கல் செக் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், ஆன்லைனில் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கணும், இல்லைன்னா டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் விசிட் பண்ணியிருக்கணும். மோஸ்ட்லி டிஜிட்டல் ரெனியூவல் சிஸ்டம் கொண்டு வரதுக்கு சான்ஸ் இருக்குது. நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், ஆல்ரெடி 10 இயர்ஸ் லைசன்ஸ் இருக்குது, அது வந்து கேன்சல் ஆகுமா அப்படின்னு. ஆல்ரெடி இருக்க லைசன்ஸ் வந்து இமிடியட்டாக கேன்சல் ஆகாது. ஆனால் நெக்ஸ்ட் ரெனியூவல் டைமுக்கு வந்து உங்களுக்கு நியூ ரூல் வந்து அப்ளை ஆகலாம். ஃப்ரெண்ட்ஸ், குவைத் கவர்மெண்ட் நார்மலாகவே வெளிநாட்டவர்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
Driving licence, civil ID, residency, traffic fines, அப்புறம் வந்து உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுங்கள். இந்த தகவல் வந்து மீடியா ரிப்போர்ட்ஸ் படி வந்திருக்கு. மினிஸ்ட்ரி அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்ததும் நான் உங்களுக்கு ஃபுல்லாக கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்டேட் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.